இயேசு கிறிஸ்துவன் இன்ப உயிர்த்திழந்த நாமத்தினால் அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் அற்புதமான நாளில கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து வதித்து உயர்த்த வேண்டுமானால் நான் அடங்கி இருக்க வேண்டும் அடங்கி இருப்பது அடங்கி இருப்பது என்பது அடிமையா இருப்பது அல்ல அடங்கி இருக்க வேண்டும் பெற்றோர் தன்னுடைய பெற்றோருக்கு அடங்கியிருப்பது பிள்ளைகள் பெற்றோருக்கு அடங்கி இருப்பது இல்லைங்களா சபை மக்கள் சபையின் மூப்பருக்கு குருவானவருக்கு அடங்கி இருப்பது ஜனங்கள் தலைவர்களுக்கு அடங்கி எல்லாவற்றிலும் அந்த அடக்கம் பாருங்களேன் பாண்டவர் அழகாய் சொல்லுகிறார் ஒன்று பேத ஐந்து ஆறிலே ஏற்ற காலத்தில் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் ஒரு காலம் ஒன்று ஒன்று வாழ்ந்திருக்க ஒரு காலம் உண்டு இல்லைங்களா எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு ஏற்ற காலம் உண்டு தைரியமா இருங்க ஏற்ற காலம் ஒன்று உண்டு உனக்காய் ஒரு காலம் உண்டு நீ வாழ்ந்திருக்கக்கூடிய காலம் உண்டு நீ சாட்சியா இருக்கக்கூடிய காலம் உண்டு உன் கண்ணீர் துடைக்கப்படக்கூடிய காலம் உண்டு உன் வியாதி நீங்குகிற காலம் உண்டு உன் வறுமை நீங்குகிற காலம் உண்டு உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரணங்களை செய்ய போறிய காலம் உண்டு அப்ப ஏற்ற காலம் அப்ப என்ன பண்ணணும் ஏற்ற காலத்தில் தேவன் என்னை உயர்த்தும்படி அப்ப என்ன உயர்த்த விரும்பிட்டார் அப்படின்னா என்னோட பலத்தை கைக்குள் அடங்கி இருப்பது என்னோட ஜாதிக்குள் அல்ல என்னோட மதத்துக்குள் அல்ல என்னோட படிப்புக்குள் அல்ல என்னோட பணத்துக்குள் அல்ல என்னோட பெருமைக்குள் அல்ல இல்லைங்களா அதுக்குள் அடங்கி இருப்பது அல்ல கிறிஸ்துவ மதத்துக்குள் அல்ல மனித நேயத்துக்குள் அலலுயா அவர் பா அடங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார் அவனர் எப்படி உயர்த்துவார் தருங்களேன் ஒன்னு சாமல் இரண்டு எட்டு சொல்லுகிறது அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் ஹல லுய்யா பாருங்களேன் நம்ம இந்தியாவில் கூட நிறைய சாட்சிகளை கேட்டிருப்போம் இல்லைங்களா ஒரு சிறிய வியாபாரம் செய்தவர் பெரிய தொழில் அதிபராக மாறியிருக்கிறார் என்று ஒரு சிறிய டீ கடை நடத்தினவர் ஒரு பெரிய பொறுப்பிலே வந்தார் என்று தீ விற்றவர் கூட பெரிய மகா பெரிய பொறுப்பில் வந்தார் என்பதை நம்ம கண்கள் காண காதுகள் கேட்க பல சாட்சிகளை கேட்டிருக்கிறோம் அப்போ பாருங்களேன் உட்கார வைக்கிற தெய்வம் அது பிரபுக்களோடு உட்காரவும் மகிம சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார் அத அப்படின்னா நீங்கள் தைரியமாக இருக்கணும் அப்போ என்ன அடங்கி இருக்கணும் பாருங்களேன் ஏற்ற காலம் தெய்வனு உயர்த்தணும் அடங்கி இருக்கணும் அதான முடியல கல்யாணம் உடனே இம்மீடியட்டாக தனி கொடுத்தோம் மாமியார ஒரு வழி ஆய்க்கிறது இல்லையா இல்லைன்னா சிலர் காத்து மருமக எனக்கு எங்க மாமியார் பண்ணாங்கல்ல தீத்துறது இல்லைங்களா அப்படி அல்ல மாமியார்னா யாருங்க இன்னொரு அம்மா மருமகள்னா யாருங்க இன்னொரு தானே அத நினைச்சாலே பாதி டைவர்ஸ் நடக்காதுங்க இல்லையா அதானே இல்லையா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு உதாரணம் பாருங்களேன் தேவன் அவரை உயர்த்தும்படி அந்த வேலை வருகிற வரை பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அதுதான் பாருங்க கர்த்தர்கள் எவ்வளவோ உயர்த்தினார் எலிசா எலியாவிடம் அடங்கி இருந்தான் எப்படிங்க தண்ணிக்கு கைக்கு தண்ணி ஊத்துற வேலை பாருங்கண்ணா என்ன அவனுக்கு அவ்வளவு தூரம் கீழ்ப்படிந்து இருந்தான் எப்படி என்ன ஆசீர்வாதங்க ரெட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அல்ல லியா எலியா செய்ததை காட்டில் நட்டிப்பான அற்புதங்களை அடையாளங்களை ஆசீர்வாதங்களை செய்ய முடியாது கத்தர் எலிசா உயர்த்துக்கு காரணம் என்ன பெரிய தீர்க்க தரிசனுடைய ஒரு வேலைக்காரன்னு சொல்ல முடியாது ஒரு ஹெல்ப்பர்னு சொல்ல முடியாது அசிஸ்டன் சொல்ல முடியாது இன்னைக்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் கூட பார்த்துட்லாங்க அவர் ஆஃபீஸில் இருக்கிற செக்யூரிட்டி தான் பார்க்க முடியாது இல்லையா அவர்கிட்ட இருக்கிற சொந்தக்காரருடைய மாமனுடைய மச்சானுடைய சொந்தத்தினுடைய பந்தத்தனுடைய ஒரு ஐம்பது வழி சொந்தம் அவன் சொல்லுவான் பெரிய பில்டப் மாதிரி இல்லைங்களா பாருங்களேன் ஆனால் அந்த எலிசா கடைசி வரை தன்னுடைய எஜமான் எலியாவினுடைய அவனுடைய அடங்கி அடங்கிய கர்த்தர் உன்னை அற்புதமாக உயர்த்தினார் உங்களுக்கு வேற ஒன் ஒரு வேளை நல்ல பாட தெரியலாங்க உங்களுக்கு நல்ல பேச தெரியல நல்ல ஜோம் பண்ண தெரியலாம் நல்ல வேத வாசிக்க தெரியலாம் நல்ல பிரசங்கம் பண்ண தெரியலாம் உங்களுக்கு ஒரு மேடை கிடைக்கவில்லையே என்று நீ காத்து கலங்கி போயிருக்காது கர்த்தர் அதை நினைத்திருக்கிறார் நிச்சயமாகவே ஏற்ற வேலை வரும்பொழுது உன்னுடைய தாளந்தை வெளியே கொண்டு வருவார் உனக்கு ஏற்ற இடம் கர்த்தரால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது அதுவரை அடங்கியிருப்பாயா உன்னோட எதிர்கால வருங்கால வாழ்க்கையை கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறார் நீ கவலைப்படாது நீ கண்ணீர் விடாது நீ சோர்ந்து சுருங்கி போகாது தற்கொலையை நோக்கி ஓடாது ஒரு முடிவல்ல நீ அடங்கி இருந்தால் பெரிய ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியுமே ஒரு விசை கண்களை மூடுவோம் ஹல லூயா ஹல லூயா ஹல லூயா இந்த அற்புதமான ஆசுரிய திருநாளில் உண்மையே நம்பி நம்முடைய பாதத்தில் அடங்கி இருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக வருகிற மாண்டவரை உயர்வு தேடி வருவதாக விலகின்கள் மாற்றப்படட்டும் கண்ணீரின் பள்ளத்தாக்கு துடைக்கப்படட்டும் கண்ணீரின் கணத்தை அறிந்திருக்கிற நீர் இல்ல மாண்டவரை நஸ்ரே இயேசு கிறிஸ்துவின் உயிர் தொழுந்தவள்ளம் நாமத்தினால என் தேவன் அவர்களை வேறு மடியாய் உட பாத வடியிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜபுத்தி ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனும் நல்ல பிதாவே ஆமேன் கத்திரவன் ஆசிரியர் பிரைஸ் பிரைஸலான்